ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த மருத்துவர்கள், ஆர்வலர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எனது ஆத்ம வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூலத்திற்கான ஒரு பெருமருந்து. இந்த மூல நோய் வந்து கர்ம நோயின்னு சொல்லப்படுது. கர்ம நோய்கள்னு சில நோய்களை மட்டும் வகைப்படுத்தியிருப்பாங்க. அதில் பாண்டு, மகோதரம், ராஜபிளவை, மூலம் பவுத்திரம் இதெல்லாம் வந்து கர்ம நோய் வகையில் வரும். அதே போல் வந்து பெண் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஹெச்ஐவியை வந்து. இப்படி ஒரு சில நோய்களை வந்து கர்ம நோய் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தீர்க்க முடியாத நோய்கள். நோய் அப்படிங்கிறது வந்து க நோய், துன்பம், சாக்காடு இதெல்லாம் வந்து கர்மாவில் வரும். ஆனால் தீர்க்க முடியாத கர்மா, தீர்க்கக்கூடிய கர்மான்னு இருக்குது. அப்போ தீர்க்க முடியாத கர்ம நோய்களில் ஒரு நோய் தான் இந்த மூலம் பவுத்திரம். இதை கேட்டு பயப்படாதீங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறையா பேர் ஒரே நாள் எங்கிட்ட வாங்க, இந்த மூலம் நோய் போயிடும், ஒருவேளை மருந்தில் போயிடும் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த மூலத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப வருஷம் ட்ரீட்மெண்ட் பண்ணி பலன் அளிக்காதவங்கள ரொம்ப வந்து மனசஞ்சலத்தை ஏற்படுத்துது. அப்போ வந்து அந்த ஒரு நாளில் மூலத்தை குணப்படுத்த முடியுங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது பொய்யுங்கிறது அதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ப பதிவிட்டிருக்கிற இந்த பெருமருந்தை வந்து நீங்கள் ஒரு இருபது நாள் இதை நீங்கள் சாப்பிடும் போதும் அகமருந்து புறமருந்து ரெண்டுமே கொடுத்துருக்கேன். அகத்துக்கு உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மருந்து, அதாவது பெருமருந்து. வெளியில் வந்து உபயோகப்படுத்துறது சஞ்சீவி. பஞ்சில் தொட்டு ஆசன வாயில் வச்சுக்கலாம், அல்லது உள்ள விரல் போகிற அளவுக்கு அந்த எண்ணெயை தடவி மேலே பஞ்சில் தொட்டு வைக்கலாம். இது வெளி உபயோகம் சஞ்சீவி எண்ணெய். உள்ளுக்கு வந்து நவமூலத்துக்கு பெருமருந்து. இது வந்து உள்ளுக்கு வந்து அஞ்சு கிராம்லேருந்து ஏழு கிராம் வரையிலும் சாப்பிட்ணும். இந்த இருபது நாளில் எவ்வளோ வருடங்கள் மூலமாக இருந்தாலும் அதை வந்து இது கண்டிக்கும். புதுசாக ஒருத்தருக்கு மூலம் வந்திருக்கு, மூணு மாதம்தான் இருக்குன்னா இந்த இப்போ இருபது நாள் மருந்துலேயே குணமாயிடும். ரொம்ப வருஷமாக மூலமாக இருக்குன்னா இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை எடுக்கும் போது அவங்களுக்கு நல்ல குணமாயிடும். இப்படி தான் இந்த மூலத்தை நம்ம குணப்படுத்த முடியும். இது வந்து மூலத்திற்கான ஒரு பெரும் மருந்து. இந்த மருந்துகளை நம்ம உபயோகம் பண்ணும்போது இந்த மூலத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளை இது முற்றிலுமாக குறைக்கும். அதே மாதிரி மூலத்தை வந்து குணப்படுத்த முடியும். இந்த மூலம் கர்ம நோய் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பத்து பேர் அஞ்சு பேருக்காவது இந்த மூல மருந்து சாப்பிடும் போது ஒரு அன்னதானம் பண்ணிவிட்டு அவங்க சா சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக அந்த மூல நோயிலேருந்து அவங்க வெளியே வந்துடலாம். ரெண்டாவது வந்து எண்ணெய் பண்டங்கள், கறி மாமிசங்களை சாப்பிடக்கூடாது. மலம் போகுமோ போயிட்டு வந்த உடனே நல்லா ஆசன வாய் கை எல்லாமே வந்து சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இந்த முறையை வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. தொல்காப்பியர் வந்து அவருடைய எழுதும் போது இந்த தொல்காப்பியத்திலேயே வந்து இந்த ம காலை கடனை முடிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையை வந்து முழங்கை வரையிலும் மண் அள்ளி தண்ணியில் கரைச்சி அந்த ம அந்த கை ரெண்டு கையும் ரெண்டு மூணு முறை கழுவ சொல்கிறார். அப்படி வந்து பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மூல நோய் வராமல் தடுப்பதற்கு உண்டான வழியை சொல்லியிருக்காங்க. அப்போ உணவு வகையாகவும் வருது, மோஷன் போயிட்டு பப்ளிக்கு பப்ளிக்கு அல்லது சுத்தமில்லாத டாய்லெட்டு அல்லது டாய்லெட் போயிட்டு வந்து கையை வாஷ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணல அப்படிங்கிறதுனால பல காரணங்களால இந்த மூலம் வருது. அதே போல் வந்து ரோடு கடைகளில், சுத்தம் இல்லாத கடைகளில், ஒரு சில கடைகளில் சாப்பிட்றதுனால, அதிகம் கடைகளில் சாப்பிட்றதுனால, அதிகம் வந்து டிரைவிங், அதிகம் டிரைவருங்களுக்கு வந்து இந்த மூலம் வரும். உட்காந்தே இன்ஜின்ட்டே இருக்கறனால. இப்போ அவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல ஒரு அற்புதமாக ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அந்த வலி, கடுக்கடுப்பு, ஆசன வாயில் வெடிப்பு, ஆசன வாயில் ரத்தம் வர்றது, சீல் வர்றது, அங்கே கொப்பளம் மாதிரி வர்றது, இது எல்லாத்தையுமே இது தடுக்கும். குறைஞ்ச நாளில் வந்து இந்த மூல நோயை கண்டிப்பாக இந்த இரண்டு பெரும் மருந்துகளும் தடுக்கும். அகமருந்து, புற மருந்து, இது ரெண்டுமே தடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு துளி சந்தேகமும் பட வேண்டியதில்லை. இது பலருக்கும் கொடுத்து நல்லாக்கி அனுபவத்தை கண்ட ஒரு அற்புதமான மருந்து. நிறைய மூலத்திற்கான மருந்துகளை நம்ம யூடியூப் பக்கம் செய்முறையோடு போட்டிருக்கோம், பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எப்படி செஞ்சோன்னு சொல்லலையேன்னு சொல்லி கமெண்ட் பண்ண வேணாம். மருந்து செய்கிறவங்க அவசியம் வந்து நம்ம யூடியூப் பக்கத்தில் பாருங்கள். நூற்றி ஐம்பது வீடியோக்கு பக்கமாக போட்டிருக்கேன். அதில் நூற்றி ஐம்பது வீடியோ வந்து எல்லா முறைகளையுமே தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் நிறையா மருந்துகளை நீங்களும் செய்யலாம். கட்டுமுறை, சுத்தி முறை, செய்முறையெல்லாம் பண்ணியிருப்பேன். வைத்தியர்கள் மட்டும் செய்யுங்க, தெரியாதவங்க செய்ய முயற்சி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த மூலத்துக்கு உண்டான மருந்தை வந்து நம்மளுடைய கர்ம வினை விலகுனா மட்டும்தான் நம்ம இதை பார்க்கவோ தொடவோ முடியும். கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு நல்ல மருந்து கிடைக்கும். அவரவர் ஜாதகத்தில் பாகிஸ்தானம் வலுப்பெற்று பாகிஸ்தானத்தை குரு பார்த்தாலோ சுபகிரக பார்த்தாலோ சுபகிரக திசை நடந்தாலோ தான் நமக்கு நல்ல மருந்து கண்ணுக்கு படும். நம்ம மருத்துவரை குறை சொல்லி, மருந்தை குறை சொல்லி, யாரை குறை சொல்லி இங்கே புண்ணியம் இல்லை. நமக்கு நோய் தீரணும், அதற்கான காலங்கள் நமக்கு வந்துடுச்சுன்னா தான் நல்ல மருத்துவர் நல்ல மருந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இப்போ நம்ம பார்க்குறது வந்து அகத்தியர் சித்தர் பீடம். நம்ம சேலத்தில் மாதம்னா நீங்கள் நம்ம யூடியூப் பக்கம் பார்க்குற நம்ம அகத்தியர் சித்தர் பீடம். நம்ம அகத்தியர் சித்தர் பீடத்துக்கு வந்து குரு பூஜை வரக்கூடிய ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்குது. அந்த அழைப்புதலையும் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்ம வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் எல்லாம் நம்ம அகத்தியர் கோயிலுடைய குரு பூஜையில் வந்து கலந்துக்குங்க. இது அஞ்சாம் ஆண்டு குரு பூஜை இப்போ வரப்போகுது, ஆறாம் தேதி ஜனவரி மாதம். எல்லோரும் கலந்துக்கணுன்னு ஒரு முறை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன். இதுவரை பொறுமையாக பார்த்த நம்ம அன்பு வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்கள், சித்த மருத்துவ சொந்தங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.